உங்களுடைய கர்த்தர் யார் என்றால், உங்களால் முடியாது என்றும் யாராலும் முடியாது என்றும் நீங்கள் நினைக்கிறவைகளை செய்து முடிக்கத்தக்க வல்லமையுள்ள தேவன். இனி நடக்காது, இனி நடக்க வாய்ப்பில்லை என்று நீங்கள் நினைக்கிற நம்புகிறவைகளையெல்லாம் நடப்பிக்கிற வல்லமையுள்ள தேவன். எல்லாவற்றையும் செய்யத்தக்கவர்தான் உங்கள் கர்த்தர். அதனால்தான் கர்த்தர் தன்னை உங்களிடம் நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று வெளிப்படுத்துகிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கத்தக்க வல்லமையுள்ள தேவன். ஒருவன் தன் நண்பனை பார்த்து நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன் என்று சொல்வதுதான் இதன் அர்த்தம். நீங்கள் குற்ற மனசாட்சியுடையவர்களாய், பரிசுத்தம் இல்லாதவர்களாய், தகுதி இல்லாதவர்களாக உங்களை கருதி கொள்வதனால் உங்கள் நண்பனுடைய சந்திப்பை, உங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய சந்திப்பை தவறவிடுகிறீர்கள். இல்லையெனில் அலட்சியம் செய்கிறீர்கள். சில வேளைகளில் உங்களுடைய வேலையில் உங்களை பிஸியாக வைத்துக் கொள்கிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை குற்றம் பிடிக்க வந்தால் அவர் உங்களுக்காய் வந்ததும் அவமானப்பட்டதும் அடிக்கப்பட்டதும் சிலுவையில் மரித்ததும் உயிர்த்தெழுந்ததும் வீணாயிருக்குமே. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலையாக்க கூடாமல் இருப்பது உங்களுடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் அல்ல, உங்களுடைய வெட்கமே. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலையாக்க கூடாமல் இருப்பது உங்களுடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் அல்ல, உங்களுடைய வெட்கமே. உங்கள் வெட்கத்தை களைந்து போட்டு தைரியமாய் மகா பரிசுத்தலத்திற்குள் நுழையுங்கள். கர்த்தருடைய கிருபையாசனம் அங்கேதான் இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமையை காண்பீர்கள். தைரியமாய் உங்கள் வெட்கத்தை விட்டு நுழையுங்கள்.